சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நான் பல முறை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஐயனை நம்பினோர் கைவிடப்படார். ஐயனை சரணாகதி அடைந்தவர்களுக்கு ஐயன் அப்படியே காட்சி தந்து எல்லாத்தையும் அப்படியே தன்னுள்ள எடுத்து உங்களுக்கு நன்மையே செய்வார். நன்மை என்ற ஒரு சொல் தவிர வேற எதுவுமே சத்குருவிடம் இருக்காது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கணும். பிறருக்கு தீங்கு நினைக்க கூடாது. பிறருக்கு உதவும் அந்த மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன கொண்டு போக போறோம்? ஜஸ்ட் உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் யோசிங்க. வாழ்க்கையில என்ன இருக்கு, எதை கொண்டு வந்தோம், என்ன நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இல்லை. நம்மளுடைய முடிவுரையை நோக்கி மனிதன் நடந்து கொண்டிருக்கிறான். நம் வாழ்க்கையினுடைய இறுதியை நோக்கி மனிதன் நடந்து கொண்டிருக்கிறான். வாழல நினைக்கிற இனிமேல் தான் வாழ்க்கை. என்ன இனிமேல் வாழ்க்கை? ஒவ்வொரு நாளும் கழியும் பொழுது நம்மளுடைய இளமையில் நம்மளுடைய முதுமையை நோக்கி பயணம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அது மட்டும் இல்லாமல் என்று எப்பொழுது எப்படி நடக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாது. நான் நாளைக்கு இதை பண்ணிடுவேன் சொல்ல முடியாது. அதை தீர்மானிப்பவர்கள் யார்? இறைவன். இந்த கலியுகத்தில் சித்த பெருமான்கள். நாம் செய்யும் கர்மாவை துடைத்து எறிந்து நம்மை கைப்பிடித்து வழிநடத்தி செல்லும் பரபிரமங்கள், மகான்கள் தான் சித்தர்கள். அந்த வழியில் இன்று நமது கணக்கம்பட்டி ஐயா அவர்கள், கணக்கம்பட்டி மூட்டை சித்தர் என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிறார். ஐயா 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 ஐயா. அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அந்த ஜீவ சமாதியில் விரியன் மரத்தில் இருந்து கொண்டு? அதுதான் இந்த வீடியோனுடைய சாராம்சம். இந்த வீடியோவை நம்பி, நாம் சொன்ன வீடியோவை நம்பி அவர் வழிபட்ட ஒருத்தருக்கு என்ன நடந்தது, அதுதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம், அப்பதான் உங்களுக்கு நல்லதா இருக்கும். வாங்க. வாங்க வீடியோக்குள்ள. இன்னைக்கு வீடியோ அப்படி ஒரு வீடியோ, ரொம்ப சந்தோஷமான ஒரு வீடியோ. ரொம்ப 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 நடந்தவை நடந்தவைகளாக சொல்ல போறேன். எந்த வித கூட்டி கழிச்சு எதுவுமே கிடையாது. அவர் பதிவு பண்ணியிருக்கிறார், தன்னுடைய போட்டோ கொடுத்திருக்காரு, அவரே நம்மளுடைய வாட்ஸ்அப்ல எழுதி அனுப்பிச்சிருக்காரு, எனக்கு இது நடந்ததே அப்படின்னு. புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த ராஜாவீடுங்கிற ஒரு ஊர் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல ராஜாவீடு. அங்க இருப்பவர் தான் திரு ராமச்சந்திரன் அவர்கள். அவர் ஒரு கடையில வேலை பார்த்துட்டு வர்றாரு. குல நாளா 4-5 வருஷமா ஐயனை 4-5 வருடங்களாக ஐயனை பத்தி தெரியும். எஸ்பெஷலி நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்று. தொடர்ந்து பார்ப்பாரு, நம்மளோட வீடியோ பார்த்து லைக் பண்ணுவாரு, சொல்லுவாரு, எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் ஐயன் அங்க போய் அவருக்கு என்ன ஒரு அற்புதத்தை செய்தார், அதுதான் இன்னைக்கு நான் சொல்ல வர ஒரு விஷயம். நம்பினோர் கெடுவதில்லை. நான் கத்துறேன்னா அதுதான் உண்மை. நம்பினார் கெடுவதில்லை. சத்குருவை நம்பியவர்கள் என்று சாமி இன்னைக்கு நம்பி நம்பி நிறைய பேர் அருமையா அற்புதமா வாழ்ந்துட்டு இருக்காங்க சாமி.
ரொம்ப அற்புதமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க போய் அந்த ஜீவ சமாதி மண்ணை மிதித்து அந்த விரியன் மரத்தில் போய் உட்கார்ந்து அந்த விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு வந்து, ஐயனே என்னுடைய அத்தனை சிரமங்களையும் உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டேன் என்று சமர்ப்பித்து சரணாகதி ஆகிற அனைவருமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க, அற்புதமா இருக்காங்க. இந்த அந்த வழியில இன்று அவர் தன்னுடைய பதிவை தானே பதிவு செய்திருக்கிறார். ராமச்சந்திரன் அவர்கள் அவரு ஒரு கடையில் வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இடது கை பக்கம் தோள்பட்டையில வலி தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்கு. இதை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஒரு வழி, நான் தான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், ஒரு விபூதி ஐயன் கொடுத்த விபூதி எடுத்து தடவிக்கிட்டா சரியா போகும் சாமி. எனக்கு இருந்த கழுத்து வலி எங்க போச்சுன்னு தெரியல, எனக்கு இருந்த கை வலி எங்க போச்சுன்னு தெரியல. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எனக்கே புல்லரிக்கும். அவர் சொல்கிறார், உங்க வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு வலியை பார்த்தேன், நான் வீடியோ நீங்க சொன்ன மாதிரியே ஐயனை நான் வணங்கினேன், வேண்டினேன். அங்க உட்கார்ந்துட்டே நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன், அவங்க எல்லாம் போயிட்டாங்க ஐயனை பார்க்க, என்னால் போக முடியவில்லையே என்று ஏங்கி தவித்து இந்த வழியை சொல்லிட்டு இருக்கும்பொழுது நம்ம வீடியோ பார்த்துட்டே இருந்திருக்கார். அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல உட்கார்ந்துகிட்டு இங்க விரியன் மரத்தை அந்த பாக்குறது, காலையில பாத்தீங்கன்னா ஐயனுடைய அந்த 6 மணி பூஜை லைவ்ல ஓடிட்டு இருக்கு, அதை பாக்குறது, எப்பெல்லாம் லைவ்ல ஓடுறதோ பார்க்க முடியிற நேரமெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. 5 வருடங்களாக ஐயனை தெரியும். நம்ம வீடியோவை பார்த்து அதனுடைய அனுகிரகங்கள், ஐயனை என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற அந்த அற்புதமான ஒரு நிகழ்வை பிடிச்சு சரணாகதியாகி அருமையா இருக்கும் பொழுதுதான் இந்த கை வலி என்னடா செய்யறதும் போது அன்று ரொம்ப மனசு நொந்து போனாராம். என்ன செய்யறது, இவ்வளவு நாள் வணங்கிட்டு இருக்கேன். என்னோடு தொடர்பு கண்டார். நான் சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் இப்படி வணங்குகிறீர்கள் ஐயனை, இந்த நிமிடம் குணம் நீங்கள் ஏற்றுக்கொள்வது உண்மைன்னா உங்களுடைய வலி வேகமா தீந்துரும், அதுக்குரிய தீர்வு அவரே வந்து கொடுப்பாருன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். போயிருக்கார் அப்பா, போயிருக்கார். பச்சை வெட்டுக்கிளியாக இடதுபுறம் போய் ஏறி அமர்ந்திருக்கார். எங்கு வலி இருந்ததோ நான் சொல்லல, அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இது என்னுடைய கற்பனை அல்ல. நிறைய பேர் சொல்றீங்க ஏன் இப்படி, நான் கற்பனை அல்ல, நிஜத்தை சொல்லும் போது உணர்ச்சி வசப்படுவது சகஜம்தான். நான் வீடியோ முன்னாடி வந்து கேமரா முன்னாடி நின்னுட்டா நான் நானாக இருப்பதில்லை, ஐயனுடைய புகழை மட்டும்தான் பேசுறது, என்னுடைய சிந்தனை எதுவுமே வராது. அவர் சொல்லும் விதங்கள், மக்கள் சொல்லும் விதங்களை கேட்கும் பொழுது பூரிப்படைகிறேன், சந்தோஷப்படுறேன். இப்படி ஒரு அற்புதமான ஒரு பரபிரமம், அந்த பரபிரமத்திற்கு நாம் சேவை செய்து கொண்டிருக்கிறோம், எம் குடும்பமே சேவை செய்யறோம் பார்க்கும். இந்த வீடியோ பதிவு பண்ணும்போது அன்னதானம் கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு ஈவினிங் பதிவு பண்றேன், அந்த வீடியோவும் வரும். நானும் செல்வியும் அற்புதமாக அமாவாசையினுடைய அந்த அன்னதானத்தை அற்புதமாக வஸ்திர தானத்தை கொடுத்து விட்டு வந்துதான் நான் இந்த பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு இடைப்பட்ட தோல்ல வந்து பச்சை பச்சையர்னு வந்து வெட்டுக்கிளி உட்கார்ந்துருச்சு. அவர் சொல்றாரு, நான் அதை காட்டுறேன், உங்களுக்கு அதுல தெரியும், அந்த ஸ்கிரீன்ஷாட்ல உங்களுக்கு காட்டுறேன். அவர் சொல்றாரு, நான் சொல்றேன், இது எத்தனை பேர் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஐயன் வந்து அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாரு. என்னுடைய வழி அத்தனையும் எங்கு போனதென்றே தெரியவில்லை சாமி அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்கார். என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு மகிமை. இந்த அகிமை, இந்த அகிலம் எத்தனை பேருக்கு நல்லது செஞ்சிருக்கு. சரணாகதியானவங்களுக்கு மட்டும் இந்த அகிலமும் இந்த பிரபஞ்சமும் சரி செஞ்சிருக்கு. ஐயனை நம்பி பதிவிடும் போது இந்த பிரபஞ்சம் உங்களை அந்த அற்புதமான ஐயனுடைய பாதங்களுக்கு அழைத்து செல்லும். ஐயனுடைய அற்புதங்கள் உங்களை வந்து அடையும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. வழி தீந்து போச்சு சாமி அப்படின்னு சொல்றார். பல பேருக்கு வழிகாட்டியிருக்காரு, பல பேருக்கு வழிகாட்டியிருக்கார். நான் வர முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் அவர் மனசுல இருந்துகிட்டே இருந்திருக்கு. சர்க்குருவின் பாதம் தொட்டு சொல்றேன், அந்த ஏக்கம் அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்க ஐயனை இப்படி வழிபடுவதனால் நிச்சயமாக ஐயன் அழைப்பார். ஒரு நாள் இப்படிதான் அவங்க அம்மா எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அம்மா நாம கணக்கம்பட்டிக்கு எப்படியாவது போகணுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா போய் கிளம்பி போயிட்டு வந்துடலான்னு சொன்ன மாத்திரம் அம்மாவோட சேலையில அப்படியே வெட்டுக்கிளியா வந்து அப்படியே உட்கார்ந்தாராம். அது பூரா பதிவு போட்டிருக்காரு அவர். வெட்டுக்கிளியா வந்து உட்கார்ந்து இறைவா சத்குருவேன் வேண்டும் போது அந்த வெட்டுக்கிளி நேரடியாக இவர் தலையில வந்து உட்கார்ந்துக்கிடுச்சா இந்த பக்கத்துல. எவ்வளவு பெரிய அற்புதம். அன்று இரவே கிளம்பிட்டாங்க. அன்று இரவே அன்னைக்கு நீ போவோம் கிளம்பியாச்சு, ஐயன் வந்துட்டார், ஐயன் கூப்பிடுறாரு வாங்க போவோம் சொல்லி கிளம்பியாச்சு. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கேன். ஐயன் வழிகாட்டும் போதே பிடித்துக் கொள்ளுங்கள், ஐயன் சொல்லும் போதே நம்புங்கள், ஐயனை நம்பி சரணாகதியாகுங்கள். உங்கள் மனம் விசாலம் அடையட்டும். குறுகலான மனசை விட்டு விடுங்கள். எதுவுமே இங்கே எடுத்து செல்ல போவது இல்லை. யாருக்காக உதவி செய்யணும்னா செஞ்சிருங்க. அந்த நிமிஷத்துல பசிச்சவங்க யாரா இருக்கவங்க சார் லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 100 ரூபாய் செலவழிச்சு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட முடியும்னா கொடுத்துருங்க. எனக்கு வசதி இருக்கு சார், 500 ரூபாய் கொடுத்து 2 வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துருங்க. அதனால் உங்களுக்கு மேன்மை அடையுமே தவிர ஒரு காலும் எந்த இதுவும் வராது. நான் சொல்வதெல்லாம் சத்குருவை நோக்கி, சத்குருவை நோக்கி ஒரு அடி நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அவர் 1000 அடி முன்னாடி எடுத்து வச்சு வருவார். சத்குரு சொல்லிட்டாரே நினைச்ச ஒரு 10 ரூபாய் செலவழிச்சீங்கன்னா 100 ரூபாய் இல்ல 1000 ரூபாய் தருவார். நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். உணர்ந்தவன் நான், உணர்ந்தவன் நான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, என் கண் முன்னாடி எனக்காக நடத்தி கொண்டிருக்கிறார். நான் ஒருத்தருக்கு 100 ரூபாய் மனசா இருந்தாங்க எங்க அப்பன் கொடுத்த காசுன்னு கொடுத்துட்டா அடுத்த நிமிஷமே அடுத்த நொடியே எப்படியாவது ரூபாய் 1000 ரூபாய் வந்துடும். அது என் தொழிலாகட்டும் இல்லை அன்னதானத்துக்காகட்டும் ஏதாவது ஒரு வழியில இந்த 1000 ரூபாய் வந்துடும். இன்றும் அது நடந்தது. சரிங்களா? அற்புதங்கள் இன்றும் நடந்தது. அதை அடுத்த பதிவாக உங்களுக்கு அன்னதான பதிவில் நான் போடுவேன். சரிங்களா? என்னுடைய இதெல்லாம் வந்துட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ராமச்சந்திரன் உட்கார்ந்து இருக்கும் போது வீட்டுல ஐயனேன்னு சொல்லி வந்து ரொம்ப சந்தோஷமையான்னு சொல்லி வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கையில வந்து உட்கார்ந்துக்கிட்டார்.
கையில வந்து உட்கார்ந்துட்டார். இரவு நேரத்தில், எவ்வளவு நேரம், இரவு நேரத்துல பச்சை பசேர் என்று வந்து ஐயனுடைய ஜீவ சமாதியை வந்து பார்த்துட்டு ஊருக்கு போன மக்களுக்கு அந்த அற்புதமான அதிர்ச்சியை தந்திருக்கிறார் நம் சர்க்குரு. சர்க்குரு ஞான வள்ளல், மூட்டை சித்தர், மூட்டை சுவாமி, பழனிசாமிகள், காளிமுத்தையர், எதை வேணுமானாலும் நீங்க சொல்லுங்க. ஆனால் ஐயனிடம் ஒன்று மட்டும் சொல்லுங்கள், நான் உங்களை சரணாகதியாகி அடைந்து விட்டேன், எனக்கு நல்லது கொடுங்கள், என் நோயை தீர்த்து விடுங்கள், என் கடன் சுமையை தீருங்கள், எனக்கு திருமணமாக அவர் கரெக்டா வச்சிட்டு இருப்பார். நிறைய பதிவுகள் இருக்கு சாமி, ஒவ்வொன்றாங்க வரும், உண்மை உண்மை உண்மைன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக தயவு செய்து ஒரு முறை அந்த ஜீவ சமாதியை, அந்த விரியன் மரத்தை தொடுங்களேன், தொட்டுதான் பாருங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு. நிறைய பேர் எண்ணிட்டு இருக்க, தயவு செஞ்சு அங்க வர்றதை எண்ணாதீங்க, சேலஞ்ச் பண்ணாதீங்க ஐயனை, எனக்கு இதை செஞ்சா அதை செய்வேன். நோ, சித்தர்கள் அப்படி அல்ல. சித்தர்களிடம் வேண்டும் போது வேண்டுவதை வேண்டுவதாக தருபவர்கள் யாருக்கு? சரணாகதியாகி உண்மையாக இருப்பவர்களுக்கு மட்டுமே அது நடக்கும். நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐயனை, சர்க்குருவை, ஞானவள்ளலை நம்பி சரணாகதி ஆகுங்கள். சேலஞ்ச் பண்ணாதீங்க சர்க்குருவை, எப்பயுமே சேலஞ்ச் பண்ணாதீங்க. நிறைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், உடன் இருந்தவர்கள் பல பதிவுகளை பதிவிட்டிருக்காங்க. ஐயன் ஞான வள்ளல், அன்புக்கு அன்பானவர், கோபத்துக்கு கோபம், எல்லாமே அவர்தான். அந்த அற்புதமான நிகழ்வு உங்கள் வீட்டிலும் நடக்கணும். இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ராஜவயல் வீட்டில் இருக்கிற அந்த ராமச்சந்திரனுக்கு நடந்த அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கும் நடக்கும். ஏன் நடக்காது? நடத்தி காட்டுவார் ஐயன், நம்புங்கள். வாருங்க, அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.